ஒரு 6 மாதத்துலேருந்தே காய்ப்பு வந்துருங்க. கொத்து கொத்தாக காய்க்குங்க. இது வந்து கொடி மாதிரி படர்ந்து கீழே போகுங்க.
இப்போ நமக்கு வச்சதுலேருந்து காய்ப்புக்கு எத்தனை வருஷத்தில் வருதுண்ணா?
முதல் வருடத்துலேருந்தே காய்ப்புக்கு வந்துருச்சுங்க. மரத்துக்கு வந்து ஒரு 2 கிலோ அந்த மாதிரி வந்ததுங்க. இப்போ வந்து ரொம்ப அதிகமாக வந்து ஒரு மரத்துக்கு 5 கிலோலேருந்து 10 கிலோ வரலாம் வருதுங்க. இந்த வெரைட்டியில் வந்து பிஞ்சு உதிராதுங்க. எத்தனை காய் வருதோ அத்தனையுமே அப்படியே பெருசாக வருங்க.
தொடர்ந்து நமக்கு வருடம் 360 நாள் காய் இருக்குது.
ஆமாம், காய் இருக்கு.
சைஸில் ரொம்ப பெருசாக இருக்குன்னா பார்க்க முடியுது. நல்லா ஒரு ஆரஞ்சு பழம் அளவுக்கு சைஸ் இருக்குது. பழமும் கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது இல்லைங்களா? கொஞ்சம்
ஆமாம், ஜூஸ் வந்து ரொம்ப அதிகமாக வருங்க.
இவ்வளோ விதை இருக்காதுண்ணா?
விதை எதுவும் இருக்காதுங்க.
காட்டுங்க. ஒரு ஆரஞ்சு பழம் கட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது, எலுமிச்சை பழம் மாதிரி இல்லை.
ஆமாங்க, இது ஊறுகாயாகவும் பயன்படுத்தலாம், நம்ம ஜூஸ் போட்டும் பயன்படுத்தலாம்.
சுத்தமாக விதை இல்லைண்ணா உள்ள. அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்,
ஆனால் ஏற்கனவே நம்ம ஒரு காணொலி பதிவிட்டு இருக்கோம். 200 செம்மறி ஆடுகள் வந்து வளர்த்துட்டு இருக்கதா சொன்னீங்க. அது மட்டும் இல்லாமல் 80 ஏக்கரில் இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க. புதுசாக பார்க்குற நண்பர்களுக்காக உங்களை பற்றி கொஞ்சம் அறிமுகப்படுத்திக்கங்க.
என் பேர் Balaji. நான் வந்து திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி பக்கத்தில் இருக்க ஒகையூர் கிராமத்துலேருந்து நம்ம பண்ணை அமைஞ்சிருக்கு. VST organic farm நம்ம பண்ணையோட பேர் வந்து.
ஆனால் மொத்தம் இப்போது 80 ஏக்கர் விவசாயம் பண்ணுறதா சொல்லியிருக்கீங்க. மொத்தமே முழுக்க முழுக்க இயற்கை விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருக்கீங்களா?
ஆமாங்க,
இதில் வந்து இப்போ எலுமிச்சையும் பண்ணிகிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்கீங்கன்னா, இப்போது எலுமிச்சையில் என்ன ரகமான எலுமிச்சை வந்து பண்ணிகிட்டு இருக்கீங்க?
எலுமிச்சையில் நம்ம வந்து 3 வகையான எலுமிச்சை பண்ணிகிட்ருக்கோம். நார்மல் எலுமிச்சை பண்ணிகிட்ருக்கோம், Balaji லெமன் பண்ணிகிட்ருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம ஜூஸு லெமன் சொல்லிட்டு இது ஒரு வெரைட்டி பண்ணிகிட்ருக்கோம். இது பார்த்திங்கன்னா சீடு இல்லாமல் இருக்கும். ஜூஸுக்கு வந்து நல்ல ஏற்ற ரகமாக இந்த எலுமிச்சை பண்ணிகிட்ருக்கோம்.
இப்போது உங்கள் பக்கத்தில் இருக்க இந்த ரகம் வந்து கொடி எலுமிச்சைங்களா?
ஆமாங்க,
இதுக்கும் அதுக்கு என்னென்ன வித்தியாசம்?
அது வந்து காய்ப்பு திறனை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்கும், கொஞ்சம் லேட்டாக காய்க்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நட்ட அந்த ஒரு 6 மாதத்துலேருந்தே காய்ப்பு வந்துருங்க. கொத்து கொத்தாக காய்க்குங்க.
இப்போ கொத்து கொத்தாக காய்க்கிறதுனால தான் இது வந்து கொடி எலுமிச்சைன்னு சொல்கிறீங்களா, இல்லை கொடி மாதிரி படருங்களா?
ஆமாங்க, இல்லைங்க, இது வந்து கொடி மாதிரி படர்ந்து கீழே போகுங்க. இப்போ வந்து இந்த கிளையெல்லாம் எங்கே கீழே மண்ணில் டச் ஆகுதோ அந்த இடம்லாம் வேர் பிடிச்சி அப்படியே ஆட்டோமேட்டிக்காக ஒரு மரமாக உற்பத்தி ஆகி போயிட்டே இருக்குங்க.
ம் ம் ஒரு அப்படியே நம்ம பராமரிக்க விட்டோம்னா ஒரு புதர் மாதிரி கூட ஆகிடும்ன்றீங்க.
ஆமாம், புதர் செடி மாதிரி ஆகிடுங்க.
ஆனால் இப்போது காய்ப்பும் போய் எடுத்துக்கிட்டு இப்போ அதை விட இது அதிகமாக வருதுங்களா?
இது நல்ல மகசூல் நிறைய வருதுங்க.
சரி, இப்போது இது ஹைப்ரேட்டுங்களா எப்படி நாட்டுறாங்களா?
இது ஹைப்ரிட் தாங்க.
ஹைப்ரேட் வெரைட்டி தான். ஆனால் முழுக்க முழுக்க இயற்கை விவசாயம் பண்ணுறேன்னு சொல்கிறீங்க.
ஆமாம்,
இப்போ ஹைப்ரேட் வெரைட்டி இயற்கை விவசாயம் பண்ணும்போது எப்படின்னா நமக்கு ஒத்துழைக்குமா அது?
ஒத்துழைக்குதுங்க, நல்லா தான் வருதுங்க.
இப்போ இந்த செடி வந்து வச்சு எத்தனை வருடங்கள் ஆகுது?
இது வச்சு 3 வருடம் ஆகுதுங்க.
இப்போ நமக்கு வச்சதுலேருந்து காய்ப்புக்கு எத்தனை வருஷத்தில் வருதுண்ணா?
முதல் வருடத்துலேருந்தே காய்ப்புக்கு வந்துடுச்சுங்க.
மற்ற செடிகள் வந்து எப்படி?
மற்ற செடிங்கள்லாம் இப்போ நான் நார்மல் லெமன் பார்த்தீங்கன்னா இன்னமும் காய்ப்புக்கு வரல. போன வருஷம்தான் ஒரு மரத்துக்கு 2 காய் 3 காய் அந்த மாதிரி வந்தது.
ம்
3 வருஷம் ஆகுது. இது கூட வச்ச கண்ணுங்க தான்.
ம்
இது வந்து பார்த்திங்கன்னா வச்ச அந்த ஒரு வருஷத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மரத்துக்கு வந்து ஒரு 2 கிலோ அந்த மாதிரி வந்ததுங்க. இப்போ வந்து ரொம்ப அதிகமாக வந்து ஒரு மரத்துக்கு 5 கிலோலேருந்து 10 கிலோ வரலாம் வருதுங்க.
ஆமாம், பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா எலுமிச்சை வந்து வச்சதே வராது, கண்டிப்பாக 2-3 வருடங்கள் ஆகும்னு சொல்லுவாங்க. நீங்கள் இது ஒரே வருடத்தில் நமக்கு வந்து மகசூல் வருதுன்னு சொல்கிறீங்க. இப்போ முதல் வருடம் வந்து எப்படி அதிகமாக வருங்களா இல்லை கம்மியாக வருங்களா?
முதல் வருடம் கொஞ்சம் கம்மியாக தாங்க வரும்.
இரண்டாவது வருடத்துலேருந்து நமக்கு கண்டிப்பாக மகசூல் அதிகரிக்கும்.
ஆமாங்க.
இப்போ ஒரு செடிக்கு வந்து எத்தனை கிலோ நம்ம எடுக்கலாம்ண்ணா ஒரு வருஷத்துக்கு, அதாவது இரண்டாவது வருடத்தில்?
முதல் வருடம் வந்து ஒரு செடிக்கு 1 கிலோ அரை கிலோ அந்த மாதிரி வருங்க.
ம்.
ரெண்டாவது வருடம் பார்த்தீங்கன்னா 5 கிலோலேருந்து 7 கிலோ வரலாம் வருதுங்க. இப்போ மூன்றாம் வருடம் இது வந்து பார்த்தீங்கன்னா 10 கிலோ வரலுமே வந்திருக்குங்க.
இப்போது மொத்தம் எத்தனை ஏக்கர் பயிர் பண்ணியிருக்கேண்ணா எலுமிச்சை?
நம்ம வந்து இது ஒரு 3 ஏக்கர் பயிர் வச்சுருக்கோங்க.
கொடி எலுமிச்சை
இல்லை மொத்தமாக 3 ஏக்கர் வச்சுருக்கோம். இது வந்து 1 ஏக்கர் வச்சுருக்கோங்க.
ஒரு ஏக்கரில் எத்தனை செடி வைக்கலாம்ண்ணா?
1 ஏக்கரில் ஒரு 10க்கு 10ல் ஒரு செடி வைக்கலாங்க.
10க்கு 10 இடைவேளை விடணும். அதே போல் வருஷத்துக்கு வருஷம் 10 அடிங்களா?
ஆமாம், இடைவேளை விட்டு ஒரு செடி. ஆமாங்க.
10 அடி இடைவேளை விட்டு தான் வைக்கணும்.
ஆமாம், எல்லாமே ட்ரிப் இரிகேஷன் தாங்க.
எப்படி நீர் பாசனம்லாம் ட்ரிப்புங்களா? இப்போது இது வந்து தண்ணி எப்படிண்ணா தாங்குங்களா, வறட்சி தாங்குமா எப்படி இந்த ரகம்?
எலுமிச்சைக்கு பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி கொஞ்சம் நிறைய தான் தேவைப்படும்.
இல்லை ஈரப்பதம் இருக்கணும்னு சொல்லுவாங்க.
ஆமாம், ஈரப்பதம் இருக்கணும். ஆனால் நான் இந்த எலுமிச்சையை வந்து வறட்சியை கொஞ்சம் நல்லா தாங்கி வளருதுங்க.
இப்போ வந்து இப்போ கடினமான ஒரு வறட்சி தான். இப்போ இந்த டைம் பார்த்தீங்கன்னா மழை இல்லை, இப்போ ரொம்ப வெயில் காலம் இல்லைங்களா? இப்போ இந்த வெயிலுக்கு ஒரு சில செடிகள் கொஞ்சம் மட்டும் கொஞ்சம் காஞ்ச மாதிரி தெரியுதுன்னா, ஆனால் பெரும்பாலும் செடிகள் வந்து நல்லா தான் இருக்குது.
ஆமாம்,
இப்போ இந்த வறட்சியில் வந்து எத்தனை நாளைக்கு ஒரு முறை தண்ணி விட்டுட்டு இருக்கீங்க?
நாங்கள் 15 நாளைக்கு ஒரு தண்ணி விட்டுறோங்க.
சரி, இப்போது நோய் மேலாண்மை எடுத்துக்கிட்டால் என்னென்ன மாதிரியான வளர்ச்சி ஊக்கி தெளிக்கிறீங்க? அது மாதிரி பூச்சி வெரைட்டி தெளிக்கிறீங்கண்ணா?
நம்ம பஞ்சகாவியம், ஜீவாமிர்தம், மீன் கரைசல் இது தாங்க, மீன் அமிலம் இது போன்ற கரைசலுங்க தான் தெளிக்கிறோங்க.
இது வந்து வளர்ச்சி ஊக்கியாக கொடுக்குறீங்க.
வளர்ச்சி ஊக்கி வந்து பஞ்சகாவியமும் ஜீவாமிர்தமும் கொடுக்குறோங்க.
இப்போது மேலே இப்போ புழுக்களுக்குன்னா
புழுக்களுக்கு வந்து வேப்பங்கொட்டை கரைசல் கொடுப்போங்க.
எப்படி எத்தனை நாளைக்கு ஒரு முறை தருவீங்க?
வேப்பங்கொட்டை கரைசல் வந்து நம்ம செடியை தினமும் சுற்றி பார்ப்போங்க.
ம் ம்
அந்த செடியில் ஏதாச்சும் பூச்சி சாப்பிட்ட அந்த இது இருந்தாலோ, தடம் இருந்தாலோ, இல்லை மாவு பூச்சி அந்த போல் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அப்போ மட்டும் கரைசல் கொடுப்போங்க.
ம் ம் பூச்சி தாக்கல் இருந்தால் மட்டும்தான் கொடுக்குறீங்க.
இருந்தால் மட்டும்தான் கொடுக்குறோம்.
இப்போது வளர்ச்சி ஊக்கின்னு எடுத்துக்கிட்டால் அது எத்தனை நாளைக்கு ஒரு முறை நீர் பாசனமாக கொடுக்குறீங்களா எப்படி?
நீர் பாசனத்துலையும் கொடுக்குறோங்க.
ம்.
ஒரு சில டைமில் வந்து நாங்கள் கை மூலிமா பேட்டரி ஸ்ப்ரே வச்சு நேரடியாகவும் தெளிக்கிறோங்க.
சரிண்ணா. இப்போ வந்து இப்போ பழம் இருக்கு இல்லைங்களா, எலுமிச்சை பழம் வந்து தாக்கக்கூடிய பூச்சிகள் ஏதாச்சும் வருதுங்களா? இப்போது காய் பிஞ்சு உதிர்றது இந்த மாதிரி ஏதாச்சும் இருக்குங்களா எப்படி?
இந்த வெரைட்டியில் வந்து பிஞ்சு உதிராதுங்க. எத்தனை காய் வருதோ அத்தனையுமே அப்படியே பெருசாக வருங்க.
ஒரு பூ எடுக்கக்கூடிய எல்லாமே காய் பிடிக்கும்னு சொல்கிறீங்க.
ஆமாம், காய்ப்பாக வந்துடுது.
பழத்தில் எதுவும் ஒரு புழுக்கள் வந்து தாக்குறது அந்த மாதிரி இல்லை?
இல்லைங்க, லெமனில் பொதுவாகவே எந்த புழுவும் பூச்சி அந்த மாதிரி வராதுங்க.
சரி, இது வருஷத்தில் வந்து எத்தனை முறைனா இது எப்போவுமே காய்ச்சிட்டு இருக்குங்களா எலுமிச்சை? இது எப்படி இந்த வெரைட்டி மட்டுங்களா இல்லை மற்ற வெரைட்டிங்களா?
தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குங்க. இல்லை, இந்த ரகம் வந்து வந்துட்டு இருக்குங்க, தொடர்ந்து வந்துட்டு இருக்கு.
தொடர்ந்து நமக்கு வருடம் 360 நாள் காய் இருக்குது.
ஆமாம், காய் இருப்பு.
இப்போ மற்ற எலுமிச்சை விட இந்த எலுமிச்சை பார்க்கும்போது சைஸில் ரொம்ப பெருசாக இருக்குன்னா பார்க்க முடியுது. நல்லா ஒரு ஆரஞ்சு பழம் அளவுக்கு சைஸ் இருக்குது. நிறைய பழங்கள் வந்து நான் பார்த்தேன். இது வந்து ரேட்டுன்னு பார்த்தா எப்படி எவ்வளோ போகுதுன்னா மார்க்கெட்டில் அதே இதை ஒப்பிடும்போது?
இது வந்து பழம் வந்து 10 ரூபா வரலும் போகுதுங்க.
ம் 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 ம்
நல்ல ஜூஸ் இருக்குது. ஜூஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25 mlக்கு மேலே ஒரு நார்மல் சைஸ் பழத்துலேயே வருதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே கொஞ்சம் மீடியம் சைஸ் தான், ரொம்ப சின்னதில்லை ரொம்ப பெருசும் இல்லை.
சரி சரிண்ணா.
இந்த சின்ன பழத்துலேயே பாருங்கள் எவ்வளோ ஜூஸ் வருதுன்னு சொல்லிட்டு.
பழமும் கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது இல்லைங்களா? கொஞ்சம் கிட்ட காட்டுங்க.
ஆமாம்,
ஆ,
ஜூஸ் வந்து ரொம்ப அதிகமாக வருங்க. ஆனால் நம்ம ஜூஸரில் போயிடுறது இன்னும் நல்லதுங்க.
இவ்வளோ விதை இருக்காதுண்ணா?
விதை எதுவும் இருக்காதுங்க.
காட்டுங்க. முடி வெறும் பழம் தான் இருக்குது, விதை இல்லை.
ஆமாம்.
இது வந்து சின்ன சைஸ்ன்னு சொல்கிறீங்க, இதோட பெரிய சைஸ் இருக்குது, அது காட்டுங்கண்ணா.
ஆ, இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சைஸுங்க. இதை விட இன்னும் பெருசாகவே வருங்க.
இது உள்ளே கட் பண்ணி மட்டும் காட்டுங்கண்ணா. ஒரு ஆரஞ்சு பழம் கட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது, எலுமிச்சை பழம் மாதிரி இல்லை.
ஆமாங்க.
ஆ, காட்டுங்க, அப்படியே காட்டுங்க. சுத்தமாக விதை இல்லைண்ணா உள்ள,
ஆமாங்க, விதை இல்லாமல் தான் இருக்கும். நம்ம ஜூஸருக்கு நல்லா இதுவாக இருக்குங்க.
அந்த கேப்பு தான் இருக்குது.
ஜூஸ் போடுறது
இது எப்படி இது தித்திப்பாக இருக்குங்களா சாப்பிட?
நல்ல டேஸ்ட்டு. ஜூஸ் போட்டிங்கன்னா நல்லா நல்ல ஒரு இதுவாக இருக்குங்க.
இப்போ எந்தெந்த மாதிரி பயன்பாடுக்கு வந்து இது பயன்படுத்தலாம்ண்ணா?
இது ஊறுகாயாகவும் பயன்படுத்தலாம், நம்ம ஜூஸ் போட்டும் பயன்படுத்தலாம்.
ம்.
மற்ற கோவிலுக்கு அந்த மாதிரி இதுக்கும் இது நார்மலாக லெமனை எப்படி பயன்படுத்துகிறோமோ அதே மாதிரி பயன்படுத்திக்கலாங்க.
ஏன்னா சைஸ் ரொம்ப பெருசாக இருக்குது, இதில் சின்ன சைஸும் இருக்குது.
ஆ, சின்னது இருக்குங்க. சின்னதெல்லாம் வந்து நம்ம கடைங்களுக்கு கொடுத்துருவோங்க. இந்த பெருசெல்லாம்
ஓ, கொஞ்சம் நாள் நம்ம விட்டோம்னா பெருசாகும்.
ஆமாம், விட்டோம்னா பெருசாகுங்க. நம்ம எந்த ஸ்டேஜ் வேணுமோ அந்த ஸ்டேஜுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க.
இப்போ கடைகள் தேவைக்கு இதுக்கு முன்னாடியே கட் பண்ணிவிடுங்க ஃபஸ்ட்டில் கட்டின மாதிரி.
ஆமாம், முன்னாடியே கட் பண்ணிக்குவோங்க.
ஊறுகாய்க்கு தேவைன்னா இந்த மாதிரி கட் பண்ணி, ஜூஸுக்கு ஊறுகாய்க்கு அந்த மாதிரி.
ஆமாம், ஜூஸு ஊறுகாய் வேணும்னா நம்ம பெருசாக விட்டு வைப்போங்க.
சரி, இப்போ புளிப்பு தன்மை எப்படின்னா நம்ம நாட்டு எலுமிச்சையோட இது புளிப்பாக இருக்குங்களா எப்படி?
ஆ, ரெண்டும் ஒரே அளவில் தாங்க இருக்கும். நல்லாவே இருக்குங்க.
ரொம்ப புளிப்பாக இருக்குமான்னு கேட்குறேன்.
இல்லை, ரொம்ப புளிப்பு இருக்காதுங்க.
ம்.
ஜூஸுக்கு நல்லா இருக்குங்க.
ஆனால் இப்போது நம்ம பார்க்கலாம் செடியில் வந்து காய் கொஞ்சம் வெள்ளை வெள்ளையாக இருக்குது. இதெல்லாம் வெயில் தாக்குங்களா?
ஆமாங்க, இது ரொம்ப வெயில் இப்போ நம்ம பக்கம் வந்து அதிகமாக இருக்கு இல்லைங்களா?
ஆ ஆ.
அதனால் வெயில் படுற பக்கம் மட்டும் இந்த மாதிரி இருக்குங்க. இந்த பக்கம் நார்மலாக இருக்குங்க.
இப்போ வெயில் அதிகமாக படுற பக்கம் அந்த மாதிரி இருக்குது.
ஆமாம்,
இப்போது வெயில் காலத்தில் மற்ற எலுமிச்சை ஒப்பிடும்போது இது வந்து இப்போ நான் பயிர் பண்ணலாங்களா? தாங்குதா? மற்ற எலுமிச்சை விட இது தாங்குதா?
நல்லா பண்ணலாங்க. இது ஒரு பக்கம் மட்டும்தான் இந்த மாதிரி இருக்குங்க.
ஏன்னா
இன்னும் கொஞ்சம் வளர்ந்துச்சுன்னா சரியாக போயிடுங்க.
இப்போ நீங்களே 2-3 வெரைட்டி வந்து பண்ணிட்டு இருக்க, Balaji பண்ணிட்டு இருக்கா சொல்றீங்க, இது வந்து கொடி எலுமிச்சை சொல்கிறீங்க. இப்போ அதை ஒப்பிடும்போது இது வெயில் தாக்கு பிடிக்குதா? நார்மலாக அந்த Balaji அந்த மாதிரி வெரைட்டி வெயில் தாக்கு பிடிக்குதா?
இந்த வெரைட்டியை வந்து நல்லா வெயில் தாங்குதுங்க, தாங்கி வளருது.
அதை விட இது தாங்குதான்றீங்க.
ஆமாங்க.
அது வந்து இது பண்ணலாம் அப்போது.
ஆமாம், கண்டிப்பாக பண்ண. ஒரு 10 செடி வச்சுருந்தாலே நம்ம மண்ணில் பட்டு வேர் ஊண்டி வர்றதுனால நம்ம கட் பண்ணி வேணும்னா நிறைய செடிங்க இதிலிருந்து மல்டிபிள் பண்ணி வச்சுக்கலாங்க.
ம் ம். ஓ, அப்படியே பண்ணிக்கலாம்.
ஆமாங்க.
இப்போது கன்று என்ன எவ்வளோண்ணா? எங்கே எடுத்தீங்க நீங்கள்? யாருக்காச்சும் தேவைண்ணா?
இது வந்து நம்ம ராஜமந்திரிலேருந்து வாங்கிட்டு வந்தோங்க.
இதோட முழு பேர் வந்து கொடி எலுமிச்சை தான், ஆந்திரா வெரைட்டிங்களா?
ஆமாம். ஆமாங்க.
இப்போ இந்த ரகத்துக்கு விற்பனை வாய்ப்பு எப்படி இருக்குண்ணா? மார்க்கெட்டில் இருக்கணும் கொடுக்குறதா சொல்கிறீங்க, டிமாண்ட் இருக்குங்களா? இது கொடுத்தா எடுத்துக்கிறாங்களா? கடைங்களை எடுத்துக்கிறாங்களா? நீங்கள் எந்தெந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் கொடுத்துட்டு இருக்கீங்க?
நம்ம முதல்ல கொண்டு போகும்போது பார்த்தீங்கன்னா, இது என்னங்க பெருசாக இருக்குது, சைஸாக இருக்குது, ரொம்ப இதுவாக இருக்குது, நான் இது இல்லாமல் நான் அப்படின்லாம் நிறைய பேர் கேட்டாங்க.
ம்.
அதுக்கப்புறமா நம்ம வந்து நம்மளோட பர்பஸ் என்ன, நம்ம ஜூஸ் நிறைய வரணும், நம்ம ஊறுகாய்க்கு தேவைப்படணும். நம்ம சின்ன சைஸாக இருந்தால் அது கடைங்களுக்கு, நம்ம நார்மல் கடைங்களுக்கு கொடுக்கலாம். அந்த மாதிரி அந்த அந்த பழத்தோட இதுவை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு இப்போ எல்லாருமே ரெகுலராக வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்போ உங்ககிட்ட இருக்கக்கூடியவங்க யாருண்ணா? எந்த மாதிரி வியாபாரிங்க வந்து எடுக்கிறாங்க?
நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா டெய்லி வந்து இந்த கூடையில் கொண்டு போவாங்க இல்லைங்களா, அவங்களும் வராங்க, ஜூஸுக்காக வராங்க, லெமன் ஊறுகாய் போடுறவங்க வந்து வாங்கிட்டு போகிறாங்க.
ம்.
இந்த வெயில் காலம் அதிகமாக இருக்கிறதுனால, வெயில் அதிகமாக இருக்கிறதுனால ஜூஸ் கடைகள்லேருந்து அதிக ஆட்கள் வந்து வாங்கிட்டு போகிறாங்க, நிறைய ஜூஸ் வருதுன்னு சொல்லிட்டு.
விற்பனை ஆகிட்டே இருக்குது.
ஆமாம், விற்பனை தொடர்ந்து போயிட்டு.
இப்போ தோராயமாக உங்களுக்கு எவ்வளோ அறுவடை ஆகிட்டு இருக்குண்ணா?
இப்போ வந்து ஒரு செடிக்கு ஒரு 5 கிலோ ஆவரேஜில் இப்போ பறித்து வியாபாரம் பண்ணிகிட்ருக்கோங்க.
இது காய் கணக்கு எடுக்கிறாங்களா, கிலோ கணக்கு எடுக்கிறாங்களா?
நம்ம சின்ன சைஸாக இருந்தால் காய் கணக்காக கொடுத்துட்றோங்க.
ம் ம்.
இப்போது நிறைய கொண்டு போகிறாங்கன்னா நம்ம கிலோ கணக்கில் போட்டு கொடுக்குறோங்க.
எதுக்காக கேட்குறேன்னா, இப்போ புதுசாக யாராச்சும் இந்த காணொலியை பார்த்து பணம்னு நினைக்கிற விவசாயிங்க நார்மலாக இப்போ Balaji வெரைட்டி, அப்புறம் நாட்டு வெரைட்டி, இந்த மாதிரி வெரைட்டிஸ் இருக்குது. இப்போ அதை ஒப்பிடும்போது விலையில் இது கூடுதலாக நமக்கு லாபம் தருதுங்களான்னு கேட்குறேன்.
இது விளைச்சல் அதிகமாக இருக்குங்க, அதனால நம்மளுக்கு கட்டுப்படி ஆகுங்க, வருமானம் வருங்க.
அதனால் கூடுதல் வருமானம்ன்றது கிடைக்கும். அதே போல் வெயில் தாக்கம் நல்லா வெயிலும் தாங்குதுன்னு சொல்கிறீங்க, தண்ணியும் அதிகமாக தேவைப்படாதுன்னு சொல்கிறீங்க.
தண்ணி அதிகம் தேவைப்படாதுங்க, வறட்சியை தாங்கி நல்லா வளருங்க. தொடர்ந்து காய் வந்துகிட்டே இருக்குங்க. அந்த செடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்தில் காய் வரும், ஒரு டைமில் காய் வராது, சீசனுக்கு ஏற்ற மாதிரி. இது எப்போவுமே காய் இருக்குங்க, நீங்கள் நேரடியாகவே பார்க்கலாம், எப்போவுமே காய் இருக்கும். ஒரு சில டைமில் டிமாண்ட் இருக்கும்போது நம்ம காய்க்கு நல்ல வரவேற்பு இருக்குங்க,
சரிங்கண்ணா. இப்போ இதை பற்றி யாராச்சும் நேயர்கள் பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு ஏதாச்சும் சந்தேகங்கள் இருந்தால் உங்களை தொடர்பு கொள்ளாமல் உங்களோட தொடர்பு என்ன வந்து கீழே கொடுக்கலாங்களா?
கண்டிப்பாக கொடுக்கலாங்க.
சரிங்கண்ணா. இப்போ இதை தவிர்த்து இந்த 80 ஏக்கரில் வேறு என்னென்ன விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கீங்க இயற்கை முறையில்?
நம்ம வந்து சப்போட்டா, கொய்யாவில் 3 வெரைட்டி வச்சுருக்கோங்க. அல்கா கிரைன், தைவான் பிங்க், L49 3 variety வச்சுருக்கோம். நம்ம வந்து சப்போட்டாவில் 2 வெரைட்டி வச்சுருக்கோம். பால் ஷேப்பில் வச்சுருக்கோம், ஓவல் ஷேப் 2 வெரைட்டி இருக்குது. மேங்கோவில் ஆல் வெரைட்டி வச்சுருக்கோம். அல்போன்சா, பங்கனப்பள்ளி, நீலம், இன்னும் நிறைய ரகங்கள் வச்சிட்ருக்கோங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் ஆப்பிள் வச்சுருக்கோம், முள் சீத்தா வச்சுருக்கோம், அப்புறம் ராம் சீத்தா வச்சுருக்கோம், ஜம்மு நாவல் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆரஞ்சு வச்சுருக்கோம். ஆடு, மாடு, கோழி எல்லாமே இருக்குது நம்மக்கிட்ட. மரப்பயிர் எல்லாமே நம்ம பண்ணிகிட்ருக்கோங்க.
மர வகைகள் என்னென்ன பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா?
மர வகையில் வந்து பார்த்திங்கன்னா ரெட் சாண்டல் வச்சுட்ருக்குங்க. செம்மரம்னு சொல்லிட்டு செம்மரம் வந்து ஒரு 5 ஏக்கரில் நம்ம பயிர் வச்சிட்ருக்கோங்க. சந்தன மரமும் வச்சிட்ருக்கோங்க. மலைவேம்பு வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இலுப்பை, வேங்கை, அப்புறம் வந்து ரோஸ்வுட்டு, ஈட்டி, அது போன்ற மரப்பயிருங்க நிறைய வச்சிட்ருக்கோங்க. எல்லா வெரைட்டியும் வச்சுருக்கோங்க நம்ம.
இப்போ இந்த 80 ஏக்கரில் மொத்தமே வந்து மர வகைகள் தான் பண்ணிகிட்டு இருக்கீங்க. அப்புறம்
முக்கால்வாசி மர வகை பயிர் தான் வச்சுருக்கோங்க. ஒரு 25% வந்து பழங்களும் மற்ற மரங்களும் வச்சுருக்கோங்க.
சரிங்கண்ணா, அடுத்தடுத்த காணொலியில் நம்ம தொடர்ந்து பார்ப்போம்னா. உங்கள் நேரத்தை ஒதுக்கி இவ்வளோ நேரம் தெளிவாக சொன்னது ரொம்ப நன்றிண்ணா.
நன்றிங்க.